ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை, மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. இது வந்து part two videos. Part one வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்க. ஸோ இது வந்து பார்ட் டூ, பார்ட் ஒன்னோட கண்டினியூ. அதிலே வந்து நிறைய மாட்டோட ரேட்டெல்லாம் வந்து கேட்டு இருப்போம். நிறைய வந்து வண்டி காளைங்க, ஏர் மாடுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. இதுங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது, ரொம்ப வயசான மாடு தான். நம்ம வந்து அப்படி நல்லா நம்ம மாடுங்களை அப்படி பார்ப்போம். நல்லா இருக்கு ஜோடி, பேசிட்டு இருக்காங்க. என்ன விலைண்ணா அது? என்ன விலை? ஒன்று முப்பது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். நல்லா வந்து அருமையா இருக்கு. ஸோ காலை தான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி எருதை வந்து வச்சிருக்காங்க. நல்லா வந்து ஹைட்டா இருக்கு. இந்த சந்தை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வண்டி எருதுங்க வந்து கொண்டு வருவாங்க. என்ன ரேட்டு ப்ரோ ஜோடி?
இது ஒன்று முப்பது சொல்கிறோன்னா இது ஒன்று பத்து சொல்கிறோம்.
ஒன்று முப்பது, ஒன்று பத்து. எல்லாம் பல்ல கடையா?
இது ஆறாறு பல்லு, இது பழம்.
இது கடை, அது ஆறு பல்ல போட்டுச்சு. எல்லாம் வண்டி இதுதானே ப்ரோ? வண்டிக்கு ஆகுமா?
ஏரோட்டை இருக்குங்க.
ஏறு வண்டி எல்லாத்துக்கும் வரும். ஆஹா, சரி சரி. ஸோ ஏறு வண்டிக்கெல்லாம் வந்து ஆகுன்றாங்க. ஸோ நல்லா தான் இருக்கு. நல்லா வந்து உடம்பு இருக்கு ஓரளவுக்கு. நல்லா சரியா தான் இருக்கு. கணுக்குட்டி நல்லா வந்து ஹைட்டு இருக்கு, நல்லா லென்த் ஹைட்டு. பார்க்கவே வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனா நினைச்ச மாதிரி நல்லா ஹைட்டு வரும் இதெல்லாம்.
என்ன ரேட்னா அது? இருபத்தி எட்டு. நான் நல்லா இருக்கு கணுக்குட்டி, நல்லா வந்து ஹைட்டு வரும். காலா கண்ணு தான், நல்லா நினைச்ச மாதிரி வந்து ஹைட்டு வரும். அதெல்லாம்
ఎంత?
ஸோ ஐம்பது சொல்றாங்க, நாற்பதுக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ ஐம்பது சொல்றாங்க ஏறுது. இல்லை இது வந்து அருமையா இருக்கு ஏறுது. சிங்கிள் ஏறுது எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்கிட்டாங்க போல, பிடிச்சிட்டு போறாங்க. எல்லாம் வந்து ஹைட்டு நல்லா உடம்பு. ஸோ இந்த ஜோடி வந்து கேட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான். என்ன ரேட்டு ப்ரோ?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது. எல்லாம் கடை
ஆ, கடை பல்லு கடை.
எல்லாம் எந்த ஊர் தான்? மைசூர். எல்லாம் மைசூர் எருதுங்க. கடை முளைப்பா எல்லாம் சரியா தான் இருக்கு எருது. ஜோடி என்னன்னு தெரியல, ஒன்று ஹைட்டா இருக்கு, ஒன்று ஹைட்டு கம்மியா இருக்கு. இது ரெண்டு ஜோடியாண்ணா? ஜோடியா? என்ன விலைண்ணா ரேட்டு?
ಎಂಬತ್ತು.
ஒன்று எண்பது. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். ஸோ அது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு, இது அதை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். எல்லாமே வந்து கடை தான். ஸோ சிங்கிளாக கேட்டாலும் சிங்கிளாக கொடுப்பாங்க போல.
இல்லை, இது வந்து அருமையா இருக்கு உடம்பு. ஹைட்டு கம்மி, நான் வந்து அருமையா இருக்கு உடம்பு. என்ன ரேட்டு பிரதர்? ஒன்று எழுபது. கடையா? ஆறு பல்லு. ஆறு பல்லு நல்லா இருக்கு உடம்பு வந்து பார்த்தீங்களா. ஸோ ஃபோன் நம்பர்லாம் வந்து கேட்கலன்னு கேட்டீங்களா, நம்ம வந்து பார்ட் ஒன்ல வந்து கேட்டு இருக்கோம் பாருங்க. நிறைய மாட்டு வியாபாரி ஃபோன் நம்பர்லாம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து அந்த வீடியோஸ் வந்து பாருங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோஸ். நல்லா வந்து ஹைட்டாக இருக்கு மாடு. நல்லா சிங்கிளே வந்து ஆகும் போல வண்டிக்கு. என்ன ரேட்டு பிரதர்?
தொண்ணூறாயிரம் சொல்லிட்டாரு.
தொண்ணூறு. ஏன்னா சிங்கிள் வண்டி தான் இல்லை ஜோடி அனுப்பிச்சிட்டா?
இல்லை இல்லை, சிங்கிள்.
சிங்கிள் தானா? எந்த ஊருதுண்ணா?
இது ஆலூர்.
ஆலூர். மாட்டு வியாபாரிங்க. சரி சரிண்ணா.
பொங்கல் மாடல்.
ஆ ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வண்டி வந்து இவங்க வந்து வாங்குறதுனா மாட்டு வியாபாரி தான். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா
Seven five zero two six four one six eight one.
seven five zero two six four one six eight one. இந்த மாதிரி நிறைய எருதுங்க வந்து இருக்கும் உங்ககிட்ட. சரி சரி. ஸோ வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த எருது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் இருக்கு ஹைட்டு. சிங்கிள் வண்டி மாடு தான். எல்லாம் வந்து பக்ரீத் வாங்கிட்டு போறதுக்கு தான் நிறைய வந்திருக்காங்க.
ಆಡು ಮರಿ ಐವತ್ತು ಸಾವಿರ ಕೊಡ್ತೀನಿ. ಆಡು ಮರ ಆಡು ಮರ ಮೂವತ್ತು.
என்ன ரேட்டு போகுது? பதினேழு ரூபாய். பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு.
என்ன விலைண்ணா அது? ரேட்டு
ఓనర్.
ஓனர் என்ன ரேட்னா அது? தொண்ணூத்தி அஞ்சு. என்ன கடை போட்டுச்சா? நாலு பல்லா? ஆறு ஆறு பல்லு. நல்லா இருக்கு ஹைட்டு. தொண்ணூத்தி அஞ்சா? நல்லா உடம்பு தான்.
నిల్పా నువ్వు వేరే నన్ను కాడ తోలకో తోలుకో.
நல்லா இது வந்து அருமையா இருக்குப்பா, பார்க்கவே வந்து அருமையா இருக்கு மாடு. நல்லா உடம்பு நல்லா வந்து அருமையா இருக்கு. உங்களுதானா? என்ன விலைண்ணா? எண்பது. பல்லு எண்பதாயிரம். ரெண்டு ரெண்டு பல்லு அருமையா இருக்கு. இந்த வாரம் வந்து நல்லாவே வந்திருக்கு இருதுங்க. ஸோ எல்லா மார்க்கெட்லயும் வந்து அப்படிதான் வருது. ஏன்னா வந்து பக்ரீத் டைம்ன்றதுனால வளப்பக்கம் வந்து போகுது, பக்ரீத்துக்கும் போகுது. இது வந்து அருமையா இருக்கு மாடு. ஜோடி ஜோடியா இருக்கு.
హలో.
நல்லா பொட்டை மாடு தான். நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு மாடு.
ఈ ముసలాన్ని మేపేదప్ప అనక చెప్పయ్యలోగా ఎనభైలోగా చెప్పయ్యా, ఎనభైలోగా చెప్పు. ఏ ఎనభైలోగా చెప్తా, కాసు ఇస్తున్నా.
తొంభై రెండు తొంభై రెండు మళ్ళీ చెప్పేది తొంభై పైన చెప్పేది తొంభైలో తిరిగి పైన వేరే. ఎవరు చెప్పింది తొంభై? ఎవరు చెప్పింది? ఎవరు చెప్పలేదు? ఎవరు చెప్పింది? ఎవరు చెప్పలేదయ్యా?
నువ్వే చెప్తే తొంభై పైన.
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இது வந்து ரெண்டு வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். ஸோ பார்ட் ஒன் வந்து பார்க்காதவங்க பாருங்க.
దేవస్థానం.
இதெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க, நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஜோடி எருது வந்து வச்சிருக்காங்க. நாலு ஜோடியுமே வந்து அருமையா இருக்கு. எல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். வண்டிக்கா இருக்கட்டும், ஏருக்கிட்டா ஏருக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அருமையா இருக்கும் இந்த நாலு ஜோடியுமே. இதெல்லாம் எந்த ஊருதுன்னா? எந்த ஊருது? திருப்பத்தூர்ல வந்து திருப்பத்தூர் எருதுங்க. நாலு ஜோடியுமே வந்து அருமையா இருக்கு. சரி ஓகே, நம்ம வந்து வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் முடிஞ்சா இந்த மார்க்கெட்டு.